ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று வியாழனில் நீ எதிர்பார்த்தது நடக்கும் நாளாக அமையப் போகிறது. நல்ல காரியம் ஒன்று நடத்தித்தர ஆசைப்படுகிறேன் என் செல்லமே. நமது வாழ்க்கையை பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்ததுதான். சாயின் அருளால் எல்லோருடைய வாழ்விலும் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதை நாம் உணர முயற்சி செய்யாத வரை சாயின் அருளை நம்மால் உணரவே முடியாது. இதுவரை உனது வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நடக்கவில்லை என்றாலும் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். எந்த நொடியிலும் அதிசயங்கள் நிகழலாம். அதை நாம் வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். நீ இழப்பது அனைத்தும் அதைவிட சிறப்பான ஒன்றை பெறுவதற்காகத்தான். இங்கு நடப்பது அனைத்தும் நன்மைக்காகத்தான். ஆகவே பூமியில் வாழ கிடைத்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்து என் செல்லமே. முடிந்தவரை பிறருக்கு உதவு, புன்னகையை பகிர். அற்புதமான இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் அனுபவித்து வாழ கற்றுக்கொள். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சாயின் அருளோடு அனைத்தையும் சமாளிக்க முடியும். நம்பிக்கை இருந்தால் போதுமானது. எல்லா முடிவுகளும் ஒரு புதிய ஆரம்பமே. மகிழ்ச்சியோடு இந்த நாளை துவங்கு. உனக்கானது நல்லது நடக்கும். இந்த நாள் இனிய நாளாகத்தான் உனக்கு அமையப் போகிறது. மேலும் நமது வாழ்க்கை பயணம் முழுவதுமே நமது எண்ணங்களால் வழி நடத்தப்படுகிறது. எண்ணும் எண்ணங்கள் நல்லதாக இருக்கும் பொழுது நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அப்படித்தானே? ஆகவே நல்ல எண்ணங்கள் உள்ள மனம் நமது சாயி வாழும் கோயிலாகும். நல்ல எண்ணங்கள் உள்ள மனம் நமது சாயி வாழும் கோயிலாகும். நம் எண்ணங்கள் மிகவும் வலிமையானவை என் செல்லமே. நம்முள் உள்ள சாயி நமது நல்ல எண்ணங்களுக்கு மேலும் வலிமை தந்து கொண்டிருக்கிறார். ஆகவே எதை தொடர்ந்து நாம் அழுத்தமாக நினைக்கிறோமோ அதுதான் சாய்பாபாவின் அருளால் நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீ எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகிறீரோ என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உனது இன்றைய எண்ணங்கள் நாளை உனது வாழ்வாக மாறும். ஆகவே என்றுமே நல்லதாக நினை. சாய்பாபாவின் அருளால் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியான மனதுடன் இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக அமையப் பொழுதுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் நேற்றையை விட இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடங்கு. ஒவ்வொரு நாள் உறங்கும் முன் இன்றை விட நாளை மிகச் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தூங்கச் சொல். ஏனென்றால் நீ எந்த அளவிற்கு நேர்மறையாக சிந்திக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனது வாழ்க்கை வளமாகும்.
நேர்மறையான சிந்தனையே உனக்கு மகிழ்ச்சியான நாட்களை தரும். நம்பிக்கையுடன் கூடிய நேர்மறையான சிந்தனை உனது வாழ்க்கையை மாற்றக்கூடியதாகும். ஆகவே உன்னை நீ முதலில் நம்பு. உனக்குள் உள்ள சாயப்பாவை நம்பு. அவர் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை. நான் என்றும் உன்னை கைவிடுவதில்லை. ஏனென்றால் சிலர் தாங்கள் நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காகவே என்னை குறை கூறலாம். ஆனால் நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு கண்டிப்பாக அமைத்து தருவேன். நல்லதை செய்து புண்ணியங்களை சேர்த்து அதற்கான தகுதியை மட்டும் நீ வளர்த்துக்கொள். அது போதும். எனது அருள் உனக்கு நிச்சயமாக உண்டு. நிச்சயமாக உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இதுவரை உனக்கு கிடைக்காதது அனைத்தும் இனி கிடைக்கும் வகை செய்துவிட்டேன் கிடைக்கும்படி. ஆகவே இதுவரை நடக்க வேண்டும் என்று நீ விரும்பியது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். உனது வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் என் செல்லமே. நான் உன்னிடம் அடிக்கடி சொல்வது என்ன தெரியுமா? நீ எந்த ஒரு காரியத்திலும் மிகவும் அவசரப்படுகிறாய். உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம்தான். ஆகவே நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். உனக்கானது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். கர்ம வினைகளின்படி விதியே சதி செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் அமைதியாக இரு. நம்பிக்கை கொள். எல்லாம் கூடிய விரைவில் நல்லபடியாக முடிவுறும். அதுவரை உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். உனக்கான நல்ல பலன்களை நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாய் நான் இருக்கிறேன். உன்னை சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது உன் சாய்பாபாவின் கடமையாகும். ஆகவே வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம் உன்னை தானாய் தேடி வரும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் வீண் போகாது. உன் வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். கவலைப்படாதே. எதற்கும் ஒரு எல்லை உண்டு. நல்லவர் என்றும் தோற்றதில்லை. என்னை நம்பியவர்களை என்றும் நான் கைவிட்டதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் முதலில் நம்பிக்கை வை. உனக்கானது நல்லது நடக்கும். நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் தளராதே. இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உனக்கு சாதகமாக மாற்றுவேன். இந்த கஷ்ட காலத்திலிருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் வெற்றி பெற உன்னை உன் சாயப்பா உயர்த்தி வைப்பேன்.
உன்னை தேடி நிச்சயம் பல வெகுமதிகள் வரப்போகிறது. சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ சிந்திய கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க வைப்பேன். உன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு நானும் இருப்பேன். என் அன்பும் ஆசிகளும் ஆதரவும் உனக்கு என்றும் உண்டு. ஆம் செல்லமே, நான் இப்பொழுதும் உன்னை கவனித்து கொண்டுதான் வருகிறேன். உற்று பார்த்த பின்புதான் தெரிகிறது பாசம் என்னும் மாயின் வலையில் சிக்கிவிட்டாய் என்று. உண்மையான பாசத்திற்காக ஏங்கி ஏமாந்து விட்டாய் என் செல்லமே. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு அறிவுறுத்தி விட்டேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேறத் தெரியாமல் தவிக்கின்றாய் என் செல்லப்பிள்ளை. இப்போது உனக்கு ஒன்று நான் சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் உறவுகளாக, அதாவது தாயாக, தந்தையாக, சகோதரனாக, குருவாக, உற்ற தோழனாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்க வேண்டும்? உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு. நீ ஏங்க தொடங்கும் போதே அது தெரிந்து நான் உன் அருகில் வந்து விடுவேன் என் செல்லமே. உன்னை விரும்பும் நிரந்தர உறவாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது உன்னை விட்டு எங்கும் நான் போகவே மாட்டேன். நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். ஆனால் நீ என்னை வேறு எங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாய். அமைதியாக அமர்ந்து உன் இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். வீணாக குழம்பாதே, தைரியமாக இருக்க கற்றுக்கொள். என்னுடைய நாமத்தை நிம்மதியான முறையில் உட்கார்ந்து என் நாமத்தை உச்சரி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று கூறினால் உன் அருகே நான் வருவது நீ நிச்சயமாக உணர்வாய். அந்த நேரம் உனக்கு தைரியம் பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும். நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எனது நாமத்தை சொன்ன நேரத்தில் உனக்கான பிரச்சனைகள் தீர்ந்து மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக அடைவாய். இது என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.